Welcome to Sharp Mind Tamizha channel, Kerala lottery guessing. வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1/6/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். அதற்கு முன்னாடி 31/6/2025ஓட வின்னிங் நம்பர் என்ன, நம்ம சேனலில் நேற்று எந்த நம்பர் கெஸ் பண்ணி கொடுத்தோன்னு பார்க்கலாம் வாங்க. நண்பர்களே, 31/5/2025ஓட காருண்யா கம்பெனி ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 708. 708க்கான ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 46 55, அதாவது 655. நண்பர்களே, நம்ம சேனலில் பாருங்கள், கிளியராக பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் பி போர்டு சூப்பராக ஒரு 5 எடுத்து கொடுத்துருந்தோம். கிளியராக வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, பி போர்டில் 5 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் சூப்பரான வாழ்த்துக்கள். அதே போல் ஆல் போர்டில் பாருங்கள், ஆல் போர்டில் சூப்பராக ஒரு 5 கொடுத்துருந்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வின்னிங் நம்பராக வந்துடுச்சு. நண்பர்களே, ஆல் போர்டில் 5 எடுத்து வச்சு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கும் அருமையான ஒரு வாழ்த்துக்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிசி போர்டு பார்த்தீங்கன்னா 44ன்னு கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 55. பிசியில் 44 கொடுத்துருந்தோம். வின்னிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 55. நண்பர்களே, நம்ம சேனலை பொறுத்த மட்டும் இப்படி தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம் நம்ம ஷார்ப் மைண்ட் தமிழா சேனலில். நண்பர்களே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அதே போல் பெல் பண்ண கிளிக் பண்ணிட்டு ஆல் பண்ண ஆனில் வச்சுருங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே ஒன்று நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா தோணும். நம்மளோட கெஸ்ஸிங்கும் உங்களோட கெஸ்ஸிங்கும் மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அந்த வகையில் தான் கிளியராக வின்னிங் நம்பரை கெஸ் பண்ணி கொடுத்து விட்டுக்கிறோம். லைக் பண்ணுங்கள், நண்பருக்கு ஷேர் பண்ணி விட்டுங்க நண்பா. சரி நண்பா, 31/5/2025ஓட வின்னிங் நம்பர் பார்த்தாச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா 1/6/2025ஓட கெஸ்ஸிங் பார்த்தரலாம். 31ஆம் தேதிக்கான வின்னிங் நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா 46 55. 1/6/2025ஓட Samurthi company draw number பார்த்தீங்கன்னா 5 Samurthi கம்பெனியோட ட்ரா நம்பர் 5க்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் A board, B board, C board, ABC. A board பார்த்தீங்கன்னா 4 அல்லது 9, ஏ போர்டில் 4 அல்லது 9, பி போர்டு பார்த்தீங்கன்னா 1 அல்லது 6, சி போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 3. நண்பர்களே, சிங்கிள் போர்டில் ABC, A board 4 9, B board 1 6, C board 0 3. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 0 அல்லது 6, கண்டிப்பாக 0 அல்லது 6 வரும் நண்பா, மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தரலாம். ஏபி போர்டில் 12, ஏபி போர்டில் 12, 26, 49. நண்பர்களே, ஏபி போர்டில் 12, 26, 49. அடுத்து பிசி போர்டில் 57, 73, 90. நண்பர்களே, பிசி போர்டில் 57, 73, 90. அடுத்து ஏசி போர்டில் 0 0, 44, 51. நண்பர்களே, ஏபி பிசி ஏசி போர்டு பார்த்தாச்சு நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு பார்த்தரலாம். ஆல் போர்டு 2 டிஜிட்டலில், ஆல் போர்டு 2 டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா 40. அடுத்தது பாக்ஸ் நம்பர் பார்த்தலாம் நண்பா. பாக்ஸ் நம்பரில் 400, 0 0 4, 0 4 0. நண்பர்களே, பாக்ஸ் நம்பரில் பார்த்தீங்கன்னா 400, 0 0 4, 0 40. அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டல் நம்பர் பார்த்தலாம். 3 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா 1/6/2025 Samurthi company draw number 5க்கான 3 டிஜிட்டலில் ஏபிசி போர்டில் 3 டிஜிட்டல் பார்த்தீங்கன்னா 490, 3 டிஜிட்டல் 490, 756, 960. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 565, 242, 176. அடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 821, 149, 682.
நண்பர்களே, 3 டிஜிட்டில் 1ஆம் தேதிக்கான 3 டிஜிட் கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ஏபிசி போர்டில் 490, 756, 960, 565, 242, 176, 821, 149, 682. நண்பர்களே, நம்ம சேனலை கெஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங் நம்பரும் உங்களோட கெஸ்ஸிங் நம்பரும் மேட்ச் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முழு வெற்றி எடுக்கலாம் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். 4 டிஜிட் நம்பர் பார்த்தீங்கன்னா டி போர்டு நம்பர். நண்பர்களே, கேமில் 4 நம்பர் எடுத்து விளையாடும் நண்பர்களுக்காக டி போர்டு நம்பரும் கெஸ் பண்ணி கொடுக்குறோம். அந்த வகையில் A board, B board, C board, ABC. அதில் பார்த்தீங்கன்னா டி போர்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு பார்த்தீங்கன்னா 9, டி போர்டில் 9 வருவதற்கான வாய்ப்புள்ளது நண்பா. கெஸ் பண்ணி வைங்க, சூப்பராக ஒரு வெற்றி பெறுங்கள். நண்பர்களே, நாளைய வெற்றி நம் கையில், கண்டிப்பாக முயற்சி செய்தால் வெற்றி உண்டு. இன்றைக்கு வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு சூப்பரான வாழ்த்துக்கள். நாளைய வெற்றி பெறும் நண்பர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நண்பா.